அதாவது தினங்கரனுக்கு இவருக்கு வித்தியாசம் இருக்கு இவர் வந்து அதிமுக சேர்த்து இவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும் இன்னைக்கு என்ன சொல்ற இன்னைக்கு என்ன சொல்றாரு அதிமுக சட்ட உரி உரிமை போராட்டம்ன்றார் அந்த சட்டம் என்ன சொல்லுது அந்த சட்டப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அந்த சட்டத்தை பாதுகாக்கணும்ன்றார் அப்ப இவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும் ஒன்னு இல்லாத ஒரு போறதுக்கு ரெடியாது சார் சொல்றது கரெக்ட் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தா தான் போவார் சட்ட பாதுகாப்புன்னா நான் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்ன நீங்க அந்த சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட என்ன வந்து உரிய மரியாதை கௌரவம் கொடுத்து என்ன உள்ள எழுங்க அப்பதான் நான் வருவோம் உள்ள வர முடியாது நான் சொல்லலாம் பலனும் பிரதிபலனும் இல்லாமல் ஒன்றுபடுத்த முறை முதல்வராக இருந்தவருக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக கட்சியில் இருந்தவருக்கு சும்மா போய் சேர்ந்துருவாரா அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து நீங்க அந்த பொசிஷனை கொடுக்கணும் அப்போ அவர் சட்ட பாதுகா சட்டத்தை மீட்கணும் இந்த சட்ட உரிமை போராட்டம் அதெல்லாம் ஏன் சொல்றாரு அவரு தன்னை வந்து அந்த பொசிஷன் கொண்டு போகணும் இருபத்தொன்று நடந்த தேர்தலில் தான் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டோன்றது அவருடைய பாயிண்ட் பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது எப்படி தேர்ந்தெடுத்தது சாரி பொதுக்குழு அடிப்படை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க சட்டப்படி தேர்ந்தெடுத்தாங்க தேர்தலில் போட்டி வச்சு ஒரே ஓட்டில் ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்தாங்க ஒருங்கிணைப்பாளர் இளைஞப்பாளர் அப்போ எனக்கு அந்த இடத்த தான் ஒருவே அவர் உறுதியாக இருக்கார் அந்த இடத்த கொடுக்கறதுக்கு எடப்பாடி உறுதியாரு அவர் அவருடைய ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கார் எடப்பாடி அப்போ அவர் என்ன அவர் ஒரு பில்டப் பண்ணுறார் கேஸை நான் தொடர்ந்து அதிமுக ஒற்றுமைக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் நாளைக்கு அவர் வந்து தேர்தல் நெருக்கத்தில் எங்க தாவியக்காவோ திமுகவோ எங்கேயோ போனா வச்சுக்கோங்க அப்ப அவர் சொல்லுவார் ஐ ட்ரைட் மை லெவல் பெஸ்ட் நான் வந்து அதிமுக ஒற்றுமைக்காக நான் போராடினேன் தொடர்ந்து போராடினேன் ஆனா ஒரு கொஞ்சம் கூட வந்து எடப்பாடி அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட அரசியலை பாக்கிறதுக்கு அவசியமா இருக்கு என்னுடைய தொண்டர்கள் எல்லாம் கலந்து ஆலோசிச்சேன் அவங்க இந்த கட்சிக்கு போக சொன்னாங்க அந்த கட்சிக்கு போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கட்சிக்கு ஒரு போப்பாரு வச்சுக்கோங்க அதனால அவர் ஒன்று ஒரே ரிட்டையர் ஆயிட்டு போவாரான்னு சொல்ல முடியாது